ப்ரோ, அங்க லைன் நம்பர் இருக்கு, அதை பார்த்துக்குவாரு. ஏதாவது ஆர்கியூ பண்ணாதீங்க. கடைசி ஒரு நிமிட ஆட்டங்கள். பாண்டிச்சேரி 20 வெற்றி புள்ளிகளையும் இளந்தென்றல் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்று வென்றப்படுகின்றனர். பாண்டிச்சேரி அணியினர் பாண்டிச்சேரி 11 வெற்றி புள்ளிகளையும் இளந்தென்றல். கடைசி 5 நிமிட ஆட்டங்கள்.
கடைசி 4 நிமிட ஆட்டங்கள்.
பாண்டிச்சேரி 13 வெற்றி புள்ளிகளையும் இளந்தென்றல் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். சேவகர் பாய்ஸ் உறுப்பினர் அனைவரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
டேய் வெளியே இருக்கா பேச்சாள் கேட்காதா? லே நாகேந்திரா, யார் பத்தி கேட்காதா?
இப்போட்டி முடிந்த மறுகணமே SM sports club Mettupatti அணியினரும் ஆண்டனி ஸ்போர்ட்ஸ் கிளப் குட்டத்தப்பட்டி அணியினரும் வெகு விரைவாக மைதானம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனங்கா தமிழன் கோவை அணியினரும் ARG அண்ணல் குரூப் அணியினரும் தங்களை தானே தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இதற்கு அடுத்த போட்டியாக SM sports club Mettupatti அணியினரும் Kuttathupatti Saint Antony sports club அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது உங்களுக்கான இறுதி கட்ட அழைப்பு. அதற்கு அடுத்த போட்டியாக அடங்கா தமிழன் கோவை அணியினரும் ARG அனல் குரூப்ஸ் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது உங்களுக்கான முதல் கட்ட அழைப்பு.
மூன்றாம் போட்டியாக அடங்கா தமிழ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்தாடக்கூடிய ARG அனல் குரூப்ஸ் அணியினரும் தங்களை தானே தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இது உங்களுக்கான முதல் கட்ட அழைப்பு. சேவக்கட்டு பாய்ஸ் அருளப்பன் எங்க இருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வருவோம்.
இப்போட்டி முடிந்த மறுகணமே SM sports club Mettupatti அணியினரும் ஆண்டனி ஸ்போர்ட்ஸ் கிளப் குட்டத்துப்பட்டி அணியினரும் இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்கவும். அடங்கா தமிழன் கோவை அணியினரும் ARG அனல் குரூப்ஸ் அணியினரும் தங்களது அணியை தங்களை தானே தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.